வணக்கம் மக்களே, welcome to Saral Jacob estate life. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? வாங்க இன்றைக்கி வீடியோவை போய் பார்க்கலாம்.
நம்ம தோட்டத்தில் கொஞ்சம் வெண்டைக்காய் இருக்குது, அதை எடுத்துக்கலாம் வாங்க. நல்லா புது செடியில் கொஞ்சம் கொஞ்சமாக நான் எடுக்கிறேன் டெய்லி, முத்தாமல் இருக்கணுமேன்ட்டு. ஆனால் இது வரைக்கும் எடுத்ததெல்லாம் பிஞ்சு தான் வந்திருக்குது நல்லா. நான் சாம்பார்லேயும் போட்டுட்டேன். சாம்பார் வாசனையாக இருந்துச்சு அன்றைக்கி, நல்லா வெண்டைக்காய் சாம்பார். இங்கே கடையில் வாங்கிட்டு வந்து அடுத்த நாள் சமைக்கிறதுக்குள்ளே முத்திடுது வெண்டைக்காய். அதனால இப்போ நம்ம தோட்டத்தில் எடுக்கிறது நல்லா இருக்குது. இங்கே பாருங்க, கவனிக்காமல் விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்க, அவ்வளோதான், இதையும் நம்ம முத்திரும். ஃப்ரிட்ஜில் வைக்கும் போது வெண்டைக்காய் வந்து நல்லா காம்பை எப்படி கட் பண்ணிட்டு வச்சிங்கன்னா சீக்கிரம் முத்தாது. ஆ இந்த செடியில் நிறையவே இருக்குது. எப்படியும் இது நான் நாளைக்கு தான் சமைப்பேன். இப்படி நறுக்கிடணும். இந்த ஒரு காய் கொஞ்சம் மிஸ் பண்ணியிருக்கிறோம் போல. இங்கே பாருங்க, ஒரு சமையலுக்கு ஒரு சாம்பார், சின்ன சாம்பாருக்கு நல்லா வெண்டைக்காய் இருக்குது.
சாம்பார், புளி குழம்பு.
ஆ புளிக்குழம்பு. அப்படியே நம்ம தோட்டத்துல நம்ம போட்ட விதைகள்லாம் எவ்வளவு தூரம் வளர்ந்துருக்குதுன்னு பாத்துடலாம் இன்னைக்கு. இங்க பாருங்க, இது வந்து பீர்க்கங்காய் கொடி, சின்ன சின்ன காய் வந்துச்சு பாருங்க, அழகா வந்திருக்குது. இங்க இதுல எப்படியும் இந்த வாட்டி கொஞ்சம் நம்ம மருந்து அடிச்சே ஆகணும், இல்லைன்னா ரொம்ப பூச்சி தொல்லையா இருக்குது. இங்க இங்க பாருங்க, நல்லா இந்த வந்துருச்சு பாருங்க, இங்க ஓட்டை போட்டிருக்குது. இது என்ன ஆகும், இந்த காய் வராது, பூச்சி பிடிச்சிருக்குது. இதுக்கு கண்டிப்பா மருந்து அடிச்சுட்டாதான் நம்ம கொஞ்சமாவது காய் எடுக்க முடியும். வாங்க அந்த பக்கம் போய் பார்க்கலாம். பாருங்க, பீர்க்கங்காய் கொடிக்கு பாவக்காய் கொடி இருக்குது. அதுல பூ கொஞ்சம் கொஞ்சம் வந்து அதுக்கு பக்கத்துலதான் நம்ம போட்டோம். முள்ளங்கி போட்டதெல்லாம் முளைச்சிருக்குது அழகா. இங்க பாருங்க, அன்னைக்கு விதை போட்டோம்ல, முள்ளங்கி மட்டும் அடுத்த நாளே முளை வந்துருது.
முள்ளங்கி ஃபார்ட்டி டேஸ்ல பறிச்சிடலாமா அதை?
உம் இதுக்கு எல்லாம் வந்துச்சு. இது வந்து கார்ன் சோளம் போட்டது புல்லு மாதிரி முளைச்சிருக்குது பாருங்க, எவ்வளவு அழகா இருக்குது. கார்ன் வந்துச்சு. அதுக்கு அடுத்து ஒரு ரெண்டு மூணு நாள் கழிச்சு போட்டோம், பீன்ஸ் போட்டோம். அந்த பாத்தி பாருங்க, அது நான் கிட்ட காட்டுறேன். முதல்ல கத்திரிக்காவை பார்த்துக்கோங்க. அந்த பாத்தி ஃபுல்லா கத்திரிக்காய். சில செடிகள்லாம் பெருசாயிடுச்சு, சிலதெல்லாம் இப்பதான் லேட்டா இதுவாகுது. இது நம்ம அன்னைக்கு போட்ட ஸ்ப்ரிங் ஆனியன்ஸ், அதுவும் முளை வந்துருச்சு. லேட்டா போட்டது அந்த பக்கம் முளைக்குது. இங்க பாருங்க பீன்ஸ் அப்படியே விதையோட கிளப்பிட்டு வந்துருக்குது பாருங்க. நம்ம வீட்டுக்கு இதுல இருந்தே பீன்ஸ் எடுத்துக்கலாம்.
அவரைக்காய் ரொம்ப நாளாக ஆசை போட்டு வளர்த்து எடுக்கணும்னு அன்னைக்கு போட்டது இந்த பாருங்க முளை வந்திருக்குது. ஒரு ஒரு கம்புக்கு நேராக போட்டோம். நல்லாவே இந்த வாட்டி சூப்பராக வந்திருக்குது. நல்ல ஒரு அறுவடை இருக்கணும்னு நம்ம ஆசைப்படுறோம், பார்க்கலாம். இங்கே பாருங்க, முள்ளங்கிக்கு பக்கத்துலேயே நாட்டு தக்காளி. இந்த செடி செத்து போயிடுச்சு. அந்த தக்காளி ஒன்று சுருங்கி கிடக்குது. இது நமக்கு தேவைப்படாதுன்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்க, கொத்தமல்லி எல்லாம் நல்லா சாணி போட்டதுக்கு அப்புறம் அப்படி ஒரு செழிப்பாக வந்திருக்குது. பார்க்கவே ஆசையாக இருக்குது. இங்கே பாருங்க, நாட்டு தக்காளி.
அது பாரு,
காலையில் தண்ணி ஊற்றி இருக்கிறாங்க. ஆனால் வாட்டை இது போட்டுடலாம், தூக்கி தூக்கி போட்டுறேன்.
அது தூக்கி போகிற அது பக்கத்தில் பெருசாக இருக்குது பாரு, செவந்து இருக்கு பாரு. இது
இந்த இது ஒரு தக்காளி, நல்லா நாட்டு தக்காளி. இதான் இதில் ஒரு நாலு தக்காளி இருக்குது, அதில் இருக்குது.
இந்த பக்கத்தில்
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இந்த பாத்தியில வேர்க்கடலை போட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. மஞ்சப்பூ கூட வந்து போயிடுச்சு அதில். அது எடுக்கிறதுக்கு டைம் சரியான்னு தெரில. நான் எடுத்து பார்க்குறேன். எடுத்து பார்ப்போம். வேர்க்கடலை நல்லபடியா இருந்தா ஓகே. மேலெல்லாம் தெரியுது, இங்க பாருங்க, ஏதோ கொஞ்சம் கடலை, ஒரு
கொஞ்சம் வந்துருக்கு. ஆமாம், நல்லா முத்தி இருக்கு அண்ணா, நல்லா முத்தி இருக்கு.
ஒரு அஞ்சு ரூபாய்க்கு கடலை வந்திருக்குது.
ம், அதான் பின்னாடி ஒன்று இருக்குது பாரு.
அஞ்சு ரூபாய் கடலை.
இது நிறைய வந்திருக்கு இதில்.
அது என்ன ஒரு தண்டு ஒன்று முளைச்சிருக்குது
ஏன் தண்டு முளைச்சி அது கெ கெ கிழங்கு முளை அதுலேருந்து முளைச்சிருக்கு பாரு. இது
முளைச்சிருக்குது.
ரெண்டும் எடுத்துக்காட்டு.
வேற இது சின்னது,
அது அது எடுத்துக்காட்டு.
இது ஏன் பக்கத்துல அதுவே முளைச்சிருக்குதாப்பா? அது கரெக்டா.
ம்
இங்க பாருங்க, இது ஒரு ஆளுக்கே கொஞ்சம் தான் போல.
ம்.
பரவாயில்ல. ஃபேஷன் கீரை தான் எடுக்க வந்திருக்கிறேன். எதுக்கு தெரியுமா? அத்தைக்கு ஒரு ரெண்டு மூணு நாளாக ப்ரெஷர் அதிகமாக இருக்குது. அதனால் இந்த கீரை வந்து ப்ரெஷருக்கு நல்லது. அவங்களுக்கு கொஞ்சம் கீரை செஞ்சு கொடுத்தா கொஞ்சம் நல்லதாச்சேன்னு இப்போ நாங்கள் அந்த கீரை எடுக்கிறேன். இது கொஞ்சம் நல்லா இலசான கீரையாக பார்த்து எடுத்துக்கணும். இந்த மாதிரி நேரத்தில் இதெல்லாம் கொடுக்கலாம், நல்லது. இந்த கீரையை கேட்டு வாங்குவாங்க கொழும்புல இருக்கிறவங்க. ப்ரெஷருக்கு நல்லது, கொஞ்சம் நீங்கள் வரும்போது எடுத்துகிட்டு வந்து தாங்கன்னு. கொஞ்சம் பிஞ்சி இலையாக பார்த்து தான் நான் எடுக்கிறேன்.
இவ்வளோ சுண்டைக்காய் எவ்வளோ இருக்குது பாரு. அதில் சுண்டைக்காய் நல்லா காய்ச்சிருக்கு, நல்லா காய்ச்சிருக்கு சுண்டைக்காய்.
எல்லாமே மருந்து சம்மந்தப்பட்டது தான். ஆமாம்,
ம்
இந்த கீரை வந்து
அந்த சைடு நிறையா இருக்குது.
நல்லா இருக்கும்.
அந்த சைடு போவோம், அங்கே நிறையா இருக்குது.
அந்த பக்கம் போலாமா?
எந்த இது இது அந்த வெள்ளைப்பூ வரல இன்னைக்கு, வெள்ளைப்பூ மறைஞ்சிருச்சு.
ஏ மறைஞ்சிச்சு, எங்க காணோம்?
இந்த உள்ள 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 இருக்கு.
ஆ இன்னைக்கு பூ வரல போல.
ம் இந்த இங்கே இங்கே இருக்கு.
கொஞ்சம் தான் செய்ய போகிறேன். நாங்கெல்லாம் வந்து சூப் தானே, அதனால கீரை தேவைப்படாது.
சூப்புக்கு பசலிக்கீரை போடுறேன்னா.
வெறும் ஆன்ட்டிக்கு மட்டும்தான் போதும். இது வழக்கம் போல தான் வெங்காயம் தாளிச்சிட்டு எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்து பச்சை மிளகாய் வெங்காயத்தை போட்டு தாளித்து இந்த கீரையை பொடி பொடியாக போட்டு தேங்காய் பூ போட்டு இறக்கிடணும். அவ்வளோதான், நல்லாயிருக்கும். புளி இருக்குது, கொடம்புளி. அந்த மரம் கிளை ஃபுல்லாக பூ பூத்த மாதிரி ரெட் ரெட்டாக அவ்வளோ அழகாக இருக்குது. அது மேலே எடுக்க முடியல போய் ஏறி, அதான் பிரச்சனையாக இருக்குது. இதோ இந்த கிளையில பாருங்க அவ்வளோ பழம் இருக்குது. கிட்ட கை போட்டு எடுக்கலாம் இந்த சைடு. நாங்கள் டெய்லி டயட்டில் சி சூப் தான் குடிக்கிறோன்னு சொல்லியிருந்தேன்ல, ரைஸை கட் பண்ணிட்டோம் கம்ப்ளீட்டாக. காலையில் வந்து ரெண்டு மூணு இட்லி இல்லைனா ரெண்டு தோசை ரெண்டு சப்பாத்தி அந்த மாதிரி சாப்பிட்டுட்டு லஞ்சுக்கு பாருங்கள் நான் எப்படி சூப் ரெடி பண்ணுறேன்னு பாருங்கள். நாங்கள் குடிக்கிறத சொல்கிறேன். குட்டி கேபேஜ் ஒன்று, நான் வந்து இது சந்தைக்கு போனால அன்றைக்கி சண்டே அப்போ வாங்கிட்டு வந்தது, அதில் ரெண்டு போட்டிருக்கிறேன். அதுக்கப்புறம் மஞ்சள் பூசணிக்காய் ஒரு பீஸ், ஒரு பீஸ் இல்லை ரெண்டு ரெண்டு பீஸ். அப்புறம் கேரட் ரெண்டு, பீன்ஸ் கொஞ்சம் பீன்ஸ் கொஞ்சம், வெங்காயம் ஒன்று. இப்போ இதெல்லாம் என்ன பண்ணோம், நல்லா கழுவிட்டு இதிலெல்லாம் நாரெல்லாம் எடுத்துட்டு கட் பண்ணி ஒரு குக்கரில் போட்டு கொஞ்சமாக தண்ணி வச்சிருவேன். உப்பு லைட்டாக, நிறைய உப்பு போடக்கூடாது, அரை உப்பு தான் போட்டு வச்சிருவேன். நல்லா ஒரு மூணு சத்தம் வந்தோடனே நல்லா வெந்துடும். ஆற விட்டுட்டு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சிருவேன், கொட கொடன்னு இருக்கும். அவ்வளோதான். அதை வந்து சின்ன சின்ன ஒரு கிண்ணத்தில் ஊற்றி குடிச்சிருவோம். சைடுக்கு வந்து ஏதாச்சும் கண்டிப்பாக ப்ரோட்டீன், சிக்கன் பீஸோ இல்லைன்னா ப்ரான்ஸு இல்லை ஃபிஷ் ஏதாவது ஃப்ரை பண்ணி கண்டிப்பாக சாப்பிடணும். ஏன்னா இதை மட்டும் சாப்பிட்டுட்டு ஓட்டிகிட்டு இருக்கக்கூடாது, அது நம்ம உடம்புக்கு பத்தாது. இல்லை ஒரு முட்டையாவது சாப்பிடணும். இப்படி பண்ணதுக்கு நல்லாவே வெயிட் கம்மியாயிருக்குது. நான் அன்னைக்கு சொன்னேன் அஞ்சுலேருந்து இப்போ ஏழு கிலோ கம்மியாயிருக்குது. ரொம்ப நாளாக நான் வெயிட் லாஸ் என்னோட ஹஸ்பண்ட்க்கு ட்ரை பண்ணுறேன், அது சரியே வராது. ஆனால் இந்த சூப் டயட் சூப்பராக வேலை செய்யுது. இப்போ நான் கட் பண்ணுறேன். அத்தையா வீடியோக்கு வரலன்னு நினைக்காதீங்க, வருவாங்க. அவங்க கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிறாங்க. ப்ரெஷர் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால டாக்டர் சொன்னார், சாப்பிட்டுட்டு பெட்டில் அப்படியே பெட் ரெஸ்ட் எடுங்க, ரொம்ப நீங்கள் வந்து அலைஞ்சிட்டு இருக்கக்கூடாது. வெயிலும் அதிகமாக இருக்குது இப்போ ஒரு ஒரு வாரமாக. இன்னைக்கு ரெண்டு நாளாக வெயில் இல்லை. நாங்களும் அதனால என்ன சொன்னோம், நீங்கள் கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க, இல்லைன்னா அவங்க நடமாடுவாங்க. அவங்க வேலை செய்யறதுக்கு தயங்கவே மாட்டாங்க. நாங்கள் தான் பிடிச்சி பிடிச்சி படுக்க வைப்போம். ஆனால் ஒரேடியாக படுக்க வச்சிட மாட்டோம், நடக்க வைப்போம். கொஞ்சம் ரெஸ்ட்டும் தேவை அவங்களுக்கு. அதனால தான் டேப்லெட்ஸ்லாம் கரெக்டாக டாக்டர்கிட்ட கேட்டு எல்லாமே உடனே செஞ்சிட்ருக்குறோம். இப்போ எதுக்கும் நாங்கள் வந்து கொழும்புக்கு போனால் அங்கே கொஞ்சம் மாத்தளையை விட பெரிய ஹாஸ்பிட்டல்லாம் இருக்குது. அங்கே போயிட்டு அவங்களுக்கு நல்லா செக்கப்லாம் பண்ணிவிட்டு வந்துடுவோம். ஃபோர்த் அன்னைக்கு போவாங்க அவங்க. எங்களுக்கு இதுதான் ஒரு பிரச்சனை. ஹாஸ்பிட்டலுக்குலாம் போனோன்னா மாத்தளையில இருக்குது, டக்குன்னு சின்ன சின்ன விஷயத்துக்கெலாம் பார்த்துக்கலாம். ரொம்ப பெரிய விஷயங்கள் ஏதாவது முக்கியமாக பார்க்கணுன்னா கொழும்புக்கு போனால் தான். அது ஒரு நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் ட்ராவல் எங்களுக்கு.
ஆக்சுவலாக கேண்டிக்கு போகலாம், நம்ம கேண்டிக்கு போகிறது இல்லை நாங்கள்.
ஆமாம், கொழும்புல அக்கா இருக்கிறாங்க, என்னோட ஹஸ்பண்டோட அக்கா. அங்கே எல்லாம் அவங்க போனால் ஃபுல் கேர் எடுத்துப்பாங்க. நம்ம கையிலேருந்து அவங்க கிட்ட கொடுத்தா அவங்க பார்த்துப்பாங்க, அவ்வளோதான். அந்த ஒரு தைரியம் தான். மற்றபடி மல்லாவோட அம்மா, சுதர்ஷனோட அம்மா.
மல்லாவுடைய அம்மா, சுதர்சனோட அம்மா.
அதனால இப்போ மல்லா வந்து சும்மா ஒரு இதுக்கு போயிருக்கிறான், ஒரு ட்ரைனிங் போயிட்டு போயிருக்கிறான்.
ட்ரைனிங் ப்ரோக்ராம், அதாவது ஹேண்ட்மேட் டீ, அதாவது ஹேண்ட்மேட் டீ எப்படி மெஷின் இல்லாமல் குடிக்கிற டீ எப்படி செய்யலாம்னு பா அந்த ட்ரைனிங்க்கு போயிருக்காங்க.
நான் ம் போயிருக்கிறான்.
கையிலே டீ செய்கிறது.
வந் ஆமாம், வந்துடுவான். இன்னைக்கு நைட்டு வந்துடுவான். கொஞ்சம் அதிகமாக வெயிட் நமக்கு உடம்புல ஏறுதுன்னு தெரியும் போதே யாராக இருந்தாலும் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. அதனால பிரச்சனை நல்லா ஏற விட்டுட்டு இறக்கணும்னா கஷ்டமாயிடும். என்னோட ஹஸ்பண்ட் அப்படிதான், முன்னாடி ரொம்ப ஒல்லியாக இருந்திருக்கிறாங்க, ஒல்லி குச்சி மல்லா மாதிரி. இப்போ என்னன்னா அதிகமாக வெயிட் ஆயிடுச்சு, அதனால குறைக்கிறது கஷ்டமாயிடுச்சு. ஆனால் இப்போ நம்பிக்கை வந்துச்சு, நாங்கள் குறைச்சிடுவோன்னு. எங்களுக்கு வந்து ஒரு வெயிட் லாஸ் வீடியோ போடணும்னு கூட ஆசை இருந்துச்சு. அப்போது என்னோட ஹஸ்பண்ட் சொன்னாங்க, நான் வரேன் அந்த வீடியோக்கு, கொஞ்சம் இழைச்சிட்டு வரட்டும்.
அப்போ நான் வந்து டெய்லி வருவாங்க, கலைச்சிட்டாங்க. அது எனக்கு ஒரு ஆசை இருக்குது, நாங்கள் ரெண்டு பேரும் அந்த வீடியோவில் வரணும். எல்லாரும் கேட்குறீங்க எங்கே காட்ட மாட்டீங்கன்னு. எனக்கும் ஆசை தான் டெய்லி என் கூட வரணும், வீடியோ இது பண்ணோன்னு. அவங்க கொஞ்சம் கேட்டுக்கிட்டாங்க, நான் வெயிட் லாஸ் பண்ணிட்டு நான் வரமா அப்படின்னு. அதனால சரின்ட்டு இருக்கிறோம். நம்ம வீட்டு பீன்ஸ் வந்தால் நல்லா பிஞ்சாக இருக்கும். இங்கே பாருங்க, பூ பூத்து ரொம்ப நாள் ஆச்சு, நாங்கள் எடுக்காமல் விட்டுட்டோம், ரொம்ப முத்தி போச்சு. இப்போ பாருங்க, சாப்பிட்டு பார்க்கலாமா? ம், சாப்பிட பரவாயில்ல, நல்லா இருக்கும். கடலை இனிப்பாக இருக்குது. ஜெமி பாருங்க, ஃபேஸ்க்கு போடுறதுக்கு டோனர் செய்தான், கொஞ்சம் நல்லா க்ளோவாக இருக்கிறதுக்கு.
இதில் வந்து நான் ரோஜா இதழும் செம்பருத்தி பூவோட குருத்து இதழ், எப்படின்னா மொட்டு வரக்குள்ளே எடுத்த நல்ல சிகப்பான இதழும் எடுத்து வச்சுருக்கிறேன்.
ம் ம்
இது என்ன செய்யணும்னா எப்படியும் ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் தண்ணியில் ஊற போடணும். இதை ஒன்றா போட்டு
ம் ம்
ஓகே
இதுக்கு கொஞ்சம் ஜெமிக்கு வந்து அந்த பியூட்டிஷியன் சம்பந்தப்பட்ட பியூட்டிஷியன் கோர்ஸ் படிக்கணும்னு ஆசை. அதுக்கு முன்னாடி இது கொஞ்சம் சும்மா அவங்க சித்தி ஏதோ படிச்சிருக்கிறாங்களா, கூட போய் ஹெல்ப் பண்ணிட்டு இருந்திருக்குது. அப்போ இந்த விஷயங்கள்லாம் தெரியும் உங்களுக்கு.
அது தண்ணியா? அது
சும்மா ஒரு சின்ன டிப்ஸ் இது, வீட்லயே செஞ்சு பார்த்துக்கோங்க. வெறும் ரோஜா இதழும் செம்பருத்தி இதழும் போட்டு தண்ணி மொட்டை பிச்சு போட்டு தண்ணியை ஊற்றி ஊற வைக்கணுமா?
செம்பருத்தி மொட்டு.
ரெட் ரோஸ் மட்டும்தான்
தண்ணியில் ரெட் ரோஸும் ரெட் கலருக்கு செம்பருத்தி இதழ் நல்லா இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா ஊற வச்சிடணும்.
செம்பருத்தி. ம் ம்
ஊற வச்ச பிற்பாடு விட்டமின் இ டேப்லெட்டும் கிளிசரின் இருந்தால் அதுவும் கொஞ்சம் போட்டு போட்டால் சீரம் ரெடி ஆயிரும்.
ம் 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 ம்
இதில் விட்டமின் இயும் விட்டமின் இ டேப்லெட் மட்டும் போட்டால் டோனர் ரெடி ஆயிரும்.
சரி.
இதில் நான் ஸ்க்ரப்பும் செய்யணும். எப்படின்னா இந்த இப்போ பேலன்ஸான இதழ் இருக்குது தானே, இதை எடுத்து நாங்கள் இதில் கொஞ்சம் லைட்டாக சுகர் ஆட் பண்ணி முடிஞ்சால் அரிசிமா கூடவே கொஞ்சம் தயிரும்
ம் ம் ம்
வேறு மஞ்சள் போட தேவையில்ல.
மஞ்சளா?
ஆ தயிர், அரிசிமா, தக்காளி, சீனி இதில் ஆட் பண்ணி நாங்கள் நல்லா அரைச்சிட்டோம்னா ஸ்க்ரப் ரெடி ஆயிரும்.
ம் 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 முகத்தில் ஸ்க்ரப் பண்ணால் நல்லா க்ளீன் ஆகிடும். ம் ம்
ஸ்க்ரப் போட்டு நாங்கள் ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு உடனே டானர் வந்து நாங்கள் யூஸ் பண்ணணும்.
ம் ம்
டானர் யூஸ் பண்ணிவிட்டு டானர் நல்லா ட்ரை ஆன அன்னைக்கு சீரம் யூஸ் பண்ணணும்.
ம் சரி.
இப்போ ஜெனி தண்ணியை ஊற்றி மூடி எவ்வளோ நேரம் ஊறணும்?
Twenty four hours.
Twenty four hours அவ்வளோதான். இப்போ இது கம்ப்ளீட் ஆயிடுச்சு.
இது மற்ற பூவெல்லாம் என்னாச்சு?
அது அரைக்கிறதுக்கு ஸ்க்ரப்பருக்கு பார்த்து கையில் மாட்டிட்டு போகிறேன். இங்கே வச்சிரு, அவ்வளோதான்.
அதை போட்டு சாப்பிட போகிறாங்க அதை.
சிப்பியை நாங்கள் ஊசி போட கூட்டிட்டு வந்திருக்கிறோம். சிப்பிக்கு ஒரே பயம். ஏன் பயம்? டிக்கு டிக்குன்னு அடிக்கும் இப்போ சிப்பிக்கு. கால் மாட்டிச்சு.
තුනයි හතරක් ඉන්නවනේ. ගන්න.
இது பாவம், ஹார்ட் டிக் டிக் டிக்னு அடிக்குது சிப்பிக்கு. பாவம் சிப்பி. கஷ்டமே இது. ஒன்றும் சொல்லுங்க.
அவ்வளோதான் மக்களே, இந்த நாள் இப்படி தான் போச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு நல்ல வீடியோவோட உங்களை பார்க்குறேன். பாய்.